ஒட்டுமொத்த இந்திய வரைபடத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பாஜக ஆளாத மாநிலங்கள். ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த அம்மா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த கட்சி ஒட்டுமொத்தமாக அவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சு, கையில் எடுக்கப்பட்டு அந்த 4 ஆண்டுகள் edappadi palanisamy ஆட்சிங்கிறது அவருடைய பேனரில் பாஜகவினுடைய ஆட்சி தான் நடந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். பாஜக தான் அந்த அரசாங்கத்தை ரன் பண்ணி கொண்டு போச்சு. அவங்க தான் கலைக்காமல் பார்த்துக்கிட்டாங்க. அன்றைக்கி இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு செக்ரட்டரியேட்லேயே ரூம் கொடுத்துருந்தாங்க. அவர் சொல்கிறக்கூடிய கட்டளையை ஏற்று தான் அன்றைக்கி நடந்துச்சு.
இல்லை, எச் ராஜா லெட்டர் கொடுத்து ADMK போஸ்டிங் போட்டாங்கலாம் குற்றச்சாட்டு வந்துச்சு.
ஆமாம், குற்றச்சாட்டு இல்லை, பாஜக நிர்வாகிக்கு செக்ரட்டரி ரூம் கொடுத்துருந்தாங்களே, அவர் தான் வந்து நேரடியாக மற்ற உத்தரவுகள்லாம் அவர் தான் போடுவார். அப்படி ஒரு நிலைமையில தான் 4.5 வருஷம் அன்றைக்கி பாஜக அன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிமுகவினுடைய முகமூடியை போட்டு ஆட்சி செஞ்சிச்சு. அந்த 4.5 ஆண்டு ஆட்சிங்கிறது பாஜக ஆட்சி தான். அப்போ அந்த ஆட்சியை அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓனர் இல்லாத கடைக்கு ஓனர் ஆன மாதிரி தான், ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆன மாதிரி தான் அந்த பாஜக மொத்தமாக ஜெயிக்க முடியாது நம்ம இங்கே இருந்தாலும் ஆட்சி வந்துருச்சுங்கிறதுக்காக பயன்படுத்துனாங்க. அப்போ முழுவதுமாக கட்சியை அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, யார் அதில் சேட்டை பண்ணாலும் இவரை தூக்கிட்டு அவரை தூக்கி இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாத்துறதுக்கு ட்ரம்ப் கார்டு வரிசையாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி கூட செங்கோட்டையன் பேசியிருக்காரு. என்ன பேசுகிறார் செங்கோட்டையன்? எங்களை பாஜக தான் கூப்பிட்டுச்சு, பாஜக கூப்பிட்டனால தான் டெல்லிக்கு போனாங்கிறாரு. அப்போ பாஜக கூப்பிட்டு டெல்லிக்கு போனால் எப்போ கூப்பிட்டாங்க? அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுவதற்கு முன்னாடி கூப்பிட்டாங்க. ஏன் கூப்பிட்டாங்க? செங்கோட்டையனை வச்சு இவர் வழி கொண்டு வராங்க.